நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கான கணக்கெடுப்பு படிவம் நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையில் வீடு வீடாக வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டு மீளப்பெறுவது குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தகவல். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற்று வருகின்றது. அதன்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் அமைந்துள்ள இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு வாக்குச்சாவடி மையங்களில் உள்ள வாக்காளர்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று கணக்கெடுப்பு படிவங்களை இனுமெரேஷன் ஃபார்ம் கடந்த நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தொன்னூற்று நான்கு சதவீதம் வழங்கப்பட்டுள்ளது. இப்பணிகள் தொடர்ந்து நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெற்று வருகின்றது. இப்பணியில் சட்டமன்ற தொகுதிகளின் வாக்காளர் பதிவு அலுவலர்கள், உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்கள், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களின் மேற்பார்வையாளர்கள், தேர்தல் பிரிவு பணியாளர்கள் அனைவரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் அமைந்துள்ள இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்கள் கணக்கெடுப்பு படிவங்களை பூர்த்தி செய்து வழங்குவதனை எளிமைப்படுத்தும் வகையில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நூற்று இருபத்தி ஏழு பழனி சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள ஆயக்குடி வருவாய் அலுவலர் அலுவலகம், பழனி நகராட்சி அலுவலகம் மற்றும் பாலசமுத்திரம் பேரூராட்சி அலுவலகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி நடைபெறுவதனை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.